நவீன உலகத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாக இருப்பது அணிகின்ற உடைகள் தான். ஒருத்தர் நான் ரொம்பவும் மாடர்னாக இருக்கிறேன், ரொம்ப அல்ட்ரா மாடர்னாக இருக்கிறேன் அப்படின்னு காண்பிக்க விரும்புகிற பொழுது அவர்கள் அதிகமாக அதற்கு அந்த அடையாளத்தை காட்டுறதுக்கு உபயோகிப்பது உடைகள் தான். உடைகள் மூலமாகத்தான் நவநாகரிகத்தை அதிகமாக காண்பிக்க நிலைமை காணப்படுகிறது. இப்போது நவநாகரிகம் என்று சொல்லுகின்ற பொழுது காலங்கள் மாறுகின்ற பொழுது புதிய புதிய நாகரிகம் வரும். பழைய கால நாகரிகம் தான் அப்படியே தொடர வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. எல்லாருமே மாறித்தான் ஆக வேண்டும். நாம் கட்டுகிற வீடுகளாக இருந்தாலும் சரி, ஓட்டுகிற வாகனங்களாக இருந்தாலும் சரி, உபயோகிக்கிற பொருட்களாக இருந்தாலும் சரி, அணிகிற உடைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே மாறிக்கொண்டு தான் இருக்கும். எனவே இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நாம் ரொம்ப அடம்பிடிக்க முடியாது. ஒரு காலத்தில் லுங்கி, சாரம், வேட்டி, முண்டு அந்த மாதிரி தான் அணிந்து கொண்டது அதிகமாக பார்த்தோம். இப்பொழுது வெகுவாக அது மாறிவிட்டது. ரேராக கொஞ்சம் பேர் தான் அணிகிறாங்க. ஏனென்றால் புதிய உடைகள் வருகின்ற பொழுது அந்த உடைகள் சரியாக இருக்கின்ற பொழுது அந்த உடைகள் அணிவது சாதாரணமான விஷயந்தான். அதனால் நாகரிகமான உடை எதுவுமே நான் அணிய மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி நவநாகரிக உலகத்தில் வந்திருக்கிற எல்லா உடைகளும் தவறானவைகள், மோசமானவைகள்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலும் ஜவுளி கடையில் போயிட்டு ஒரு தரமான ஒழுக்கம் சார்ந்த சரியான உடல் மறைக்கும் தன்மையுடைய உடையை பெறுவது ரொம்ப கடினமாகத்தான் உள்ளது. அதே நேரத்தில் நவீன உலகத்தில் இருக்கிற எல்லா உடைகளும் தவறானவைகள், முன்னாடி இருந்த எல்லா உடைகளும் சரியான சொல்ல முடியாது. இப்போது புடவை கட்டுவது கூட ஒரு சிலர் தான் ஒழுக்கமாக கட்டுவாங்க. நிறைய பேருடைய புடவை அணிகிற விதமே பார்த்தீங்கன்னா நவீன மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட மோசமாக இருக்கும். அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய நாகரிகம் மாறுகிற பொழுது நாம் சில மாற்றங்களை அடைகிறோம். அது ஒன்றும் தவறு கிடையாது. நவீன உலகம் கொண்டு வருகின்ற புதிய ஃபேஷன் வேர்ல்டு கொண்டு வருகிற புதிய டிசைனிங் வேர்ல்டு கொண்டு வருகிற உடைகளை நாம் அணியவே கூடாது என்று சொல்ல முடியாது. அணியலாம், தாராளமாக அணியலாம். அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற உடைகளை நம்ம அணிகிறது தவறு கிடையாது. அப்போ என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதாவது ஆடைகள் அணிகிற விதத்தில் நாம், அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்க, வேதத்தை அறிந்தவங்க, கர்த்தருக்கு பிரியமாக வாழ வருகிறவங்க ஒரு இரண்டு அறிவினை கொண்டிருக்கணும். ஒன்று பொது அறிவு, காமன் சென்ஸ். இன்னொன்று வந்து ஸ்பிரிச்சுவல் சென்ஸ். சில விஷயங்கள் உலகத்தின் பார்வைக்கு தவறாகவே தெரியாது. ஆனால் ஆவிக்குரிய பார்வை என்பது வித்தியாசம். அது பரிசுத்தத்துக்கு ஏதுவாக பார்க்கிறது, அது தேவனுக்கு ஏற்ற விதமாக பார்க்கிறது. அதாவது காட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ, கர்த்தருடைய பக்கத்திலிருந்து பார்க்கிறது. அதனால் கர்த்தருடைய பக்கத்திலிருந்து பார்க்கிற சில விஷயங்கள் உலகத்தானுடைய பார்வைக்கு விளங்கவே விளங்காது.
அதுதான் நம்ம 1 கொரிந்தியர் 2ஆம் அத்தியாயம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆவிக்குரியவர் தான் ஆவிக்கேற்றபடி என்ன செய்கிறான், நிதானிக்கிறான். உலகத்துக்கு அது பைத்தியமாக இருக்கும். நாம சில விஷயம் சரியில்லைன்னு சொல்லுகிற பொழுது இதில் என்ன சரியில்லை அப்படின்னு உலகம் கேட, உலகத்துக்கு அந்த பார்வையே கிடையாது. இன்னொன்று காமன் சென்ஸ், பொது அறிவு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாம் நவீன உலகத்தில் வாழ்கிறோம். பழைய காலத்து உடைகளை தான் நான் அணிவேன், அந்த காலத்து உடைகள் தான் சரி அப்படி நம்ம ரொம்ப அடம் பிடிச்சிட்டு வாழ முடியாது. இந்த நவீன உலகம் கொண்டு வருகிற நிறைய உடைகளை நம்ம பயன்படுத்தி அவருடைய கட்டாயம் இருக்குது, தவறும் கிடையாது. தவறு எதுவென்றால், நாம் எந்த உடை அணிந்தாலும் அந்த உடையினுடைய பிரதானமான நோக்கம் எதுவென்பதை நாம் பொது அறிவு முதலாவது. பொது அறிவு என்ன சொல்லுகிறது? உடை எதற்கு? இரண்டு காரியம். ஒன்று, உடலை உரிய விதமாக மறைக்க வேண்டும். இரண்டாவது, நமக்கு ஒரு நல்ல தோற்றத்தை தர வேண்டும். நல்ல தோற்றம்னா ரொம்ப டாப்பு, ரொம்ப ஆடம்பரமான தோற்றம், ரொம்ப பகட்டான தோற்றம், ரொம்ப என்ன சொல்வது, ரொம்ப அழகான அப்படி இல்லை. ஒரு நல்ல எல்லாரும் அதை கச்சிதமாக தோன்றுவது என்பது தவறான காரியம் கிடையாது. அப்போ உடைகள் என்பது உடலை உரிய விதமாக மறைக்கணும். அதுதான் உடையினுடைய பிரதானமான பிரைம் பர்பஸ். இப்போது ஆவிக்குரியவர்கள் உடைகளை அணிகிற பொழுது எந்த நவீன உடையும் அணியலாம். நாம் நவீன உலகத்தில் வாழ்கிறதுனால அணியலாம். ஆனால் அந்த உடைகள் முதலாவது நம்முடைய உடலை உரிய விதமாக மறைக்கிறதா, இந்த நோக்கம் நம்முடைய உடைகளிலே நிறைவேறுகிறதா, இதை நம்ம கவனிக்கணும். உடல் உரிய விதமாக மறைக்கப்படாமல், அதாவது ஒரு தோற்றம்தான் எனக்கு முக்கியம் என்று வருகிற பொழுது அங்கே தான் தவறு ஏற்படுகிறது. அப்போ ஆவிக்குரியவர்களாக வாழ விரும்புகிறன்னா இந்த விஷயத்தில் காமன் சென்ஸையும் யூஸ் பண்ணணும், ஸ்பிரிச்சுவல் சென்ஸை யூஸ் பண்ணணும். இதுதான். இப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து உடைகள் விஷயத்தில் உங்கள் பார்வை தான் சரி கிடையாது, மற்றபடி உடையில் ஒன்றும் இல்லை. அதாவது சில விஷயங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து இன்னொருத்தரை எரிய வைக்குதுன்னு சொன்னால், நீ எரிகிறதான் தப்பு, மற்றபடி எரிய வைக்கிற தப்பு இல்லை. இப்போது நிறைய விறகுகள் இருக்குது. அந்த விறகுல ஒருத்தர் வந்து என்ன செய்கிறார், தீ மூட்டி விடுறார். அப்போ ஒருத்தர் சொல்கிறார், நீங்கள் இந்த மாதிரி தீ மூட்டி விட்றீங்கன்னு சொன்னால், நீங்கள் தீ மூட்டி விட்டாலும் ஏன் எரிகிறீங்க? உங்களுக்குள்ளே எரிகிற பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து நாங்கள் ஒரு தீக்குச்சியை வந்து பற்ற வச்சு போட்ட உடனே எரிஞ்சிட்டீங்க அப்படி சொன்னால் அது ஒரு சரியான வாதமாக இருக்கா? அப்போ சில உடைகள் உரிய விதமாக இல்லாத பொழுது எதிர்பாலினத்து சூழல் என்ன நடக்கும் என்றால், அவர்களுக்குள்ளே ஒரு விதமான தவறான உணர்ச்சியை உருவாக்கும், தவறான உணர்வை ஏற்படுத்தும், பரபரப்பை ஏற்படுத்தும், உணர்ச்சி ரீதியான சில பிரச்சனை ஏற்படுத்தும். இது ஒரு காமன் சென்ஸுக்கு தெரியும், இது இயற்கை. ஒரு எதிர்பாலின பார்வையில் என்ன நடக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால் கண்களில் தான் தவறு என்று சொல்வது தவறு. அந்த உடையை நம்ம கவனிக்கணும். அந்த உடையில் தவறு இல்லையா? இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, உடையெல்லாம் ஆல்ரைட்டுங்க. இல்லை, பொது அறிவு இருந்தால் அந்த உடையை நம்ம கவனிக்கும் பொழுது இந்த உடை எந்தெந்த விதத்தில் உடலை மறைக்கிறது, இப்போ வந்து ஒரு சர்ச்சு, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு மீட்டிங் இதில் வரவல்ல ஒரு பெண்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர்களுக்கென்று ஒரு உடல் ரீதியான ஒரு இயற்கை இருக்கிறது. அந்த உடல் ரீதியான இயற்கைக்கு ஏற்ப தான் அவர்கள் உடைகள் அணிய வேண்டியது ஒரு சரியான ஒழுக்கத்தின் அடிப்படையில் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்போ வந்து ஒரு பெண் ஒரு டிஷர்ட் அணிந்து கொண்டு, இல்லை என்றால் உடலை மிகுதியாக டைட்டாக காட்டுகிற ஒரு அதான் என்ன லெக்கின்ஸ் அப்படிலாம் சொல்கிறோம்ல. இப்போ ஒரு காலத்தில் வந்து சர்க்கஸில் தான் அந்த மாதிரிப்பட்ட உடைகளை பார்க்க முடிஞ்சுது. அதாவது தங்களுடைய கால்களை கைகளெல்லாம் ஒரு அளவுக்கு அதிகமாக அடைக்காத அந்த பாரில் விளையாடுறதுக்கு. இப்போ அமெரிக்காவில் அந்த யோகா பேண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. அதாவது யோகா பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம்னாஸ்டிக் பண்ணுறது, இவங்க தான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதுதான் அந்த நவீன உலகத்தில் வந்து ரெகுலர் ட்ரெஸ்ஸாக வந்திருக்கு. இப்போ எதுவே வந்து பொது உடையாக மாறிவிட்ட அப்படின்னால எல்லாரும் அணிகிறோம். ஆனாலும் இது போன்ற உடைகளை அணிந்து வந்து திருச்சபை சூழலில் சில நிற்கும் பொழுது, ஏன்னா திருச்சபை சூழல் சொல்வது ஒரு பரிசுத்தம் சம்மந்தப்பட்டமான ஒரு அட்மாஸ்பியராக இருக்கும் பொழுது, அங்கே வந்து நிற்கும் பொழுது, இப்போ ஒரு பெண் வந்து டிஷர்ட் அணிந்து கொண்டு நிற்கும் பொழுது அது வந்து யாருக்கும் எந்த விதமான உணர்வு ஏற்படுத்தாது என்று நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் அதனுடைய தோற்றம் வந்து பார்க்கிறவருடைய கண்களுக்கு சில பிரச்சனை ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் வந்து இல்லைங்க அது பார்வையில் தான் இருக்குன்னு சொன்னால் இது நாம் ஒரு இயற்கையை அவமதிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு இயற்கைன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட விதமான உடை ஒரு குறிப்பிட்ட விதமான தோற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நாட்களில் பார்க்கும்போது இந்த மேல் மறைப்பு என்று சொல்லுகிற, இல்லைன்னா ஒரு தங்களுடைய தோற்றத்தை அளவுக்கு அதிகமாக ப்ரொஜெக்ட் பண்ணி காண்பிக்காதபடிக்கு மற்றவர்களுக்கு ஒரு முன்பாக ஒரு அடக்கமான தோற்றம் ஏற்படுவது அமுல்ல இல்லை. அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறத நாகரிகமாக இருக்குது. யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது, ஒழுக்கமான தோற்றம் நடத்துகிற முதல்ல கவலைப்படக்கூடாது, அதுதான் ஒரு நாகரிகமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரிப்பட்ட ஒரு இடத்துல உடலை அதிகமாக அழுத்தி, இல்லை என்று சொன்னால் ஒரு டிஷர்ட் போன்ற உடைகளை அணிந்து கொண்டு நிற்கும் பொழுது அது வந்து யார் எதிர்பாலின் ரீதியாக யாருக்கும் எந்த விதமான பிரச்சனை ஏற்படுத்தான்னு சொல்ல முடியாது. அது வந்து அப்படி உணர்ந்தால் அது அவங்க தப்பு தான் சொல்ல முடியாது. இயற்கையில் நம்ம கவனிக்கணும். இந்த உடைகளிலே தப்பு தான் காமன் சென்ஸுங்கிறது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் வந்து சில நிகழ்ச்சிகளை கொடுக்கும் பொழுது ரொம்பவும் அவங்க வந்து அசௌகரியமாக இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் உடல் அசைவுகள் ஏற்படுகிற பொழுது, இல்லைன்னா ஒரு ஃபேன் வந்து ரொம்ப காற்று அடிக்கிற பொழுது அவர்களாலே வந்து ஒரு சரியாக அதில் கம்ஃபர்டபுளாக நிற்க முடியலை. ஏன்னா கொஞ்சம் அந்த பக்கம் இந்த வாசம்னா அவர்கள் தவறாக தோன்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. அவருடைய உடைகளின் முறைகள் வந்து பார்க்க அங்கே இருக்கிறவர்கள் மத்தியில் ரொம்ப மோசமாக தோன்றும் சூழ்நிலை ஏற்படும். அப்போ வந்து தங்களுடைய உடைகளை குறித்த ஒரு வித்தியாசமான உணர்வின் அடிப்படையில் ஒரு அசௌகரியம் என்று கூட சில நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அப்போ இந்த இடங்களை நம்ம என்ன பண்ணோம், காமன் சென்ஸை பயன்படுத்தணும். ரெண்டு சென்ஸு கர்த்தர் கொடுத்துருக்க அறிவு, ஒன்று ஆவிக்கேற்றபடி பார்க்கணும், இன்னொன்று பொது அறிவை நம்ம பயன்படுத்த வேண்டும். இதில் சிலர் என்ன பண்ண, நவநாகரிக உலகம் எல்லாவற்றையும் மனிதன் பார்க்கிறான், அதன் மத்தியிலே வாழ்கிறான். இப்போ சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, அவங்க எப்படி உடை அணிந்தால் உங்களுக்கு என்ன, அவங்க இந்த கால நாகரிகத்தை ஏற்றபடி அணிகிறாங்க, அது அவங்க ஆசை, அவங்க டேஸ்ட்டு, அவங்களுடைய பார்வை, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க.
இப்போது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒருவருடைய உடைமுறைகள் தவறாக இருக்கும் பொழுது, சரியில்லாமல் இருக்கும் பொழுது இன்னொருத்தர் பாதிக்கப்படும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் உண்மை அதுவல்ல. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா நடிப்பார்கள். அதாவது தாங்கள் இது போன்ற தோற்றங்களினாலே எந்த விதமான அதிர்வுகளையும் உணரவில்லை, இதில் எந்த விதமான வித்தியாசங்கள் பார்க்கவில்லை, நாங்கள் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறோம், ரொம்ப ஹோலிஸ்டிக்காக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா ஒரு நடிப்பு தன்மை இருக்குது. ஆனால் இயற்கையில் பார்க்கும் பொழுது, அதாவது இந்த உண்மைகள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட விதமான எதிர்பாலினத்தருடைய தோற்றங்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள் மட்டும்தான் அப்படி இருக்கான்னு சொல்ல முடியாது. சில நேரத்தில் அந்த ஆண்களுடைய உடைகளும் அப்படித்தான் இருக்குது. அதிலும் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலையில் வந்து வாக்கிங் போகிறவங்க, இல்லைன்னு சொன்னால் ஜிம்முக்கு போகிறவங்க, இல்லைன்னு சொன்னால் பொது வெளிகளில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, அவங்க அந்த ட்ராக் சூட் அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு சில உடைகளை அடிக்கிற பொழுது ரொம்ப கேர்லெஸ்ஸாக வந்து நிற்கிறாங்க. அது நிச்சயமாக ஒரு அக்லியாக இருக்குங்கிறது தெரியும், ஒரு ஆக்வர்டாக இருக்கிறதும் தெரியும். பெண்கள் மட்டுமல்ல, சில ஆண்களுடைய உடைமுறைகளும் அதை ரொம்ப கேர்லெஸ்ஸாக. ஏன்னா இப்போ நாகரிகம் அந்த மாதிரி ஆகிப்போச்சுது. அதாவது நம்ம சரியாக தோன்றுகிறது வந்து பழைய காலம், கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தால், ஒரு வித்தியாசமாக இருந்தால் தான் மற்றவன் இது நல்லா இல்லையே, இது அக்லியாக இருக்கே அப்படி ஃபீல் பண்ணால் தான் அது ஒரு ஃபேஷன், அதுதான் வந்து நவீனம் அப்படின்னு பார்க்குற பார்வை இருக்கனால நிறைய பேர் கவலைப்படுறதில்ல. ஆனால் நிறைய பேர் வந்து எதிர்பாலினத்தினுடைய உடைகளை பார்த்து ஒன்றும் ஆகாதவர்கள் போல நடித்து காட்டுகிறார்கள் என்று உண்மையிலே அவர்கள் அதில் ஒரு வித்தியாசத்தை உணராமல் இல்லை என்பதுதான் உண்மை. கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் ரொம்ப இதெல்லாம் கடந்து சென்றவர்கள். இல்லை, அதாவது எல்லாருமே வந்து உணர்ச்சி ரீதியாக பாதிக்கப்பட்டு விடுவான்னு சொல்ல முடியாது. சிலர் பாதிக்கப்படலாம், சிலர் வந்து இது தவறாக இருக்குங்கிறதையாவது ஃபீல் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நாம் வந்து ஞானமாக தான் நடந்து கொள்ள வேண்டும். இப்போ எந்த ஒரு உடையை அணிந்தாலும் நம்ம ஒரு கிறிஸ்தவ கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது, இப்போ எல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம இன்றைக்கி சாலைகளில் வெளிகளில் நம்ம போகும் பொழுது இப்போ உடைகள் மிக மிக குறைந்து விட்டது. ஒரு காலத்தில் 3 அடுக்கு உடைகள், 4 அடுக்கு உடைகள் எல்லாம் அணிவாங்க. 3 லேயர் 4 லேயர்ஸ் அந்த மாதிரி அணிவாங்க. அதான் 3 அடுக்கு 4 அடுக்கு அடுத்து தான் அடக்க ஒடுக்கமாக இருந்தாங்க. இப்போ ஒரு அடுக்குலேயே வந்துடுறாங்க ரோட்டில், கவலையே இல்லை. இது என்ன இந்த மாதிரி ஒத்த அடுக்கில் வந்துட்டாங்களே நம்ம பார்க்க முடியாது இருக்கிறது. இதுக்கு அடுத்தது இன்னும் 2 அடுக்கு இருக்கிறதே, அதெல்லாம் போச்சு, அது பழைய காலம். ஆக இன்றைக்கு பெரும்பாலான பெண்கள் தங்களுடைய உடலுடைய பெரும் பகுதிகளை எக்ஸ்போஸ் பண்ணுவதற்கு அவள் அனுமதித்து அதில் தான் தங்களுடைய நாகரிகத்தை ஃபீல் பண்ணுறாங்க. அதில் தான் அந்த நாகரிகமும் வாழ்கிறவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் சொசைட்டியில் பலவிதமான பிரச்சனைகளெல்லாம் இருக்கிறது. இப்போது நாம் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறபடினால, ஆண்டவர் விசுவாசிக்கிறபடினா சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். நாம் ஒரு உடையை அணிகிற பொழுது இது நவீன உடையா இல்லை பழைய உடையா இல்லை வந்து கல்ச்சுரல் ட்ரெஸ்ஸாக, அதெல்லாம் இல்லை. நவீன உலகத்தில் வாழ்கிறோம். நவீன உலகம் நமக்கு என்னென்ன உடைகளை கொண்டு வருகிறதோ அதில் ஒன்றை நம்ம வாங்கி அணிகிறோம். ஆனால் எந்த ஒரு உடையிலும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்றால், ஒன்று, நான் அணிந்திருக்கிற உடை என்னுடைய உடலை உரிய விதமாக மறைப்பதற்கான ஒரு சரியான உடைதானா? இது எல்லாருக்கும் நம்ம அட்வைஸ் பண்ண முடியாது. கர்த்தரை அறிந்தவர்களுக்கு மட்டும்தான் அட்வைஸ் பண்ண முடியும். அவர்கள் இதை விட்டுவிடக்கூடாது. இரண்டு, இது ஒழுக்கமான ஒரு உடை என்று சொல்வதற்கு தகுதியானதானா? ஏன்னா ஒழுக்கம் என்பது ஒரு செயலில் மட்டுமல்ல, தோற்றங்களும் இருக்குது. நமக்கு என்ன விதமான தோற்றங்களை கொடுக்குறோமோ அதில் கூட நாம் அந்த ஒழுக்கத்துக்கு எவ்வளோ எப்படி வேல்யூ பண்ணுறோம், அதை குறித்து என்ன இம்பார்ட்டன்ஸ் வச்சுருக்குங்கிறதெல்லாம் ரிவீல் ஆகும். என்னுடைய உடை ஒழுக்கமற்றது என்று சொல்லும்படியான எதுவும் இல்லை என்று நம்முடைய உடை தோற்றங்கள் நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். ரெண்டாவது, ஒரு நம்ம உடை அணிகிறது எதுக்குன்னா ஒரு நல்ல ஒரு அப்பியரன்ஸ், நல்ல தோற்றம். யாரும் முகச்சுளிக்கிற தோற்றமோ இப்படியுமா என்று சொல்கிற தோற்றமோ, ரொம்ப பகட்டு, ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறாங்க, ரொம்ப பெருமையாக இருக்கிறாங்க, ரொம்ப இப்படி இருக்கிறாங்க அப்படி சொல்லுவதற்கு ஒன்றும் கிடையாது. இது ஒரு நல்ல கச்சிதமான உடை, அழகாக இருக்கிற தவறே கிடையாது. ஆனால் அழகு ஆபாசம் என்கிற லெவலுக்கு போயிடக்கூடாது, ஒரு அப்நார்மலாக போயிடக்கூடாது. அது பாலியல் ரீதியான ஒரு வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்துவதற்கு ஏற்றதாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நாம் அணிகிற உடைகள் யாரையும் தவறாக பார்க்க தூண்டவோ இல்லைன்னா சிந்திக்க தூண்டவோ உணர தூண்டவோ செய்யாது. இது ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரெஸ் தான் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் நமக்கு வேணும். இது எல்லாருக்கும் நம்ம சொல்ல முடியாது, கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் தான் சொல்ல முடியும். ஒரு உண்மை இருக்குது. அதாவது சில முஸ்லீம் கண்ட்ரிஸில் ஃபுல்லாக தான் உடைகள் அணிந்து போகிறாங்க. நம்ம கோஷா பெண்களை போல எல்லாம் அணிந்து போனாலும் ஒரு பெண் என்று அறிகிற பொழுது ஒரு ஆண் அதை ஒரு விதமாக உணர்வது இயற்கை தான். ஒரு ஆண் என்று உணர்வு அறிகிற பொழுது ஒரு பெண் உணர்வு வித்தியாசமான தான். அதனால் எவ்வளவுதான் மூடி மறைத்து போனாலும் எதிர்பாலினத்தவருக்கு அது ஒரு விதமான உணர்வை கொடுக்கிறது இயற்கையான காரியம்தான். ஆனால் அந்த விஷயத்தில் நாம் இன்னும் அவர்களுக்கு அதிகமான தூண்டுதலை கொடுக்கும் விதமாக இருக்கக்கூடாது. அதைத்தான் ஆண்டவரும் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பார். ஆக நம்முடைய உடைகளை சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் சுதந்திரம் சார், எனக்கு லிபர்ட்டி இருக்குது, நான் ஃப்ரீடம் என்ஜாய் பண்ணுறேன், உன்னை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இன்றைக்கு ஃப்ரீடத்துக்கு தான் முதலிடம் இருக்கிறனால அவர்கள் விரும்புகிற உடைகள் எவ்வளோ அளவு குறைந்ததாக இருந்தாலும் சரி, எவ்வளோ எக்ஸ்போசிங்காக இருந்தாலும் சரி, எவ்வளோ அக்லி அப்பியரன்ஸ் கொடுத்தாலும் சரி, they don't matter, அதை பற்றி கவலைப்படுறதில்லை. இப்போ இதில் கவனிக்கிறேன்னு சொன்னால் நாம் நம்முடைய சுதந்திரத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒரு எதிர்பாலினத்தருடைய தவறான உடைமுறை எனக்குள்ளே தேவையற்ற ஒரு டெம்டேஷனையோ தேவையற்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடாது என்று எனக்கு இருக்கிற சுதந்திரத்தை என்ன செய்யக்கூடாது, பாதிக்கக்கூடாது. நாம் எப்படி வேண்டுமானாலும் உடை அணியலாம் என்று சுதந்திரத்தை பயன்படுத்தலாம். ஆனால் அதுபோல் யாராலும் நான் தவறாக பாதிக்கப்படக்கூடாது, தவறாக தூண்டப்படக்கூடாது, தவறான ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படக்கூடாது என்று ஒரு விரும்புகிற அவருடைய ஃப்ரீடத்துக்கு நாம் என்ன செய்யணும், நாம் மதிப்பு கொடுக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருக்கு முன்பாக நான் சரியாகத்தான் உடுக்கின்றேனா, என்னுடைய உடை ஆண்டவருடைய பார்வையிலே ஒழுக்கமானதாக தோன்றுமா என்கிற ஒரு பார்வை அவசியம். எப்படி உடுத்தாலும் ஒரு சிலர் அதில் குறைகளை காண்பதும் உண்மைதான், இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எதிர்பார்ப்பார்கள், எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நிறைவேற்ற முடியாது. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக நான் ஒழுக்கத்திற்கு முரண்பாடான உடைகளை உடுக்கவில்லை, உடலை மறைக்காத உடைகளை உடுக்கவில்லை, மற்றவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் என்று நம்பத்தக்க உடைகளை உடுக்கவில்லை என்கின்ற ஒரு நிச்சயத்தை பெற வேண்டும். ஏனென்றால் நான் உலகத்தார் அல்ல. ஏனென்றால் சொல்லுவாங்க, எனக்கு நான் எப்படி வேணாலும் உடுப்பேன், உலகத்தில் இதான் நாகரிகமாக இருக்குது, என் கூட படிக்கிறவங்கெல்லாம், என் கூட வேலை செய்கிறவங்கெல்லாம், என் கூட பழகிறவங்கெல்லாம் இப்படி தான் உடுக்கிறாங்க. ஆனால் பைபிள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ரோமர் 12:2 நீங்கள் இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் அணியக்கூடாது. தேவனுடைய பார்வையில் நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக இருக்கணும். அதனால தான் 1 தீமோத்தேயு 2:10 பவுலப்ப சொல்லுகிற பொழுது நீங்கள் என்ன செய்யணும், அவர் இந்த உடை அந்த உடைனாலும் சொல்ல, தகுதி, நீ கிறிஸ்துவை அறிந்த அந்த தகுதியை நீ ரிஃப்ளெக்ட் பண்ணணும், ரிவீல் பண்ணணும் அப்படிங்கிறார். எனவே நாம் எல்லாரை போல வாழ்வதல்ல, தேவனுடைய பிள்ளைகள் என்றால் அதற்கேற்ற விதமான சில அடக்கங்களும் ஒடுக்கங்களும், அதற்கேற்ற விதமான நற்தோற்றங்களும் ஒழுக்க தோற்றங்களும் நமக்கு மிக அவசியம் என்பதை உணர்ந்து கர்த்தருக்கு பிரியமாக வாழுகின்ற விஷயத்தில் இந்த விஷயங்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் செலுத்த வேண்டும்.